தம்பி, மேலே என்ன ஊர்ப்பா இருக்குது?
pelapadi.
இந்த ஊர் பேர் பலாப்பாடியா?
ஆ, இன்னொரு ரோடு பக்கமாக.
மேலே எவ்வளோ வீடு இருக்கும்? நூறு வீடு இருக்கா?
ஆ, இருக்குது மேலே.
உங்களுக்கு ஸ்கூல்லாம் மேலேயே இருக்கா இல்லை கீழே தான் போகணுமா? எத்தனாவது வரைக்கும் இருக்குது?
அஞ்சாவது வரைக்கும் இருக்குது.
அதுக்கு மேலே புளிக்கோட்டை தான் போகணுமா?
புழுதிக்கோட்டை.
ஹாஸ்பிட்டல்லாம்
ஆ, வேலூர்.
ஹாஸ்பிட்டல்லாம் இங்கே வேலூர் தானே போகணும்.
வேலூர் தான் போகணும். மேலே எதுவும் ஹாஸ்பிட்டல் கிடையாதா? சின்ன ஹாஸ்பிட்டல் கூட கிடையாதா மேலே?
மேலே.
வண்டி இப்போ தான் சர்வீஸ் பண்ணி எடுத்தேன், அதுக்குள்ளே இந்த பாடுபடுத்துகிறேனே. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கல்லை உடச்சி போட்டு வச்சுருக்காங்க நடு ரோட்டில். அட பாவிகளா, ஓரத்துலேயே போகணுமாடா? ரொம்ப சோதிக்கிறடா ஆண்டவா இன்றைக்கி என்ன. இந்த பக்கம் போனால் பம்பர் தட்டுமோ? போச்சுடா, ஃபயர்ச்சரா, முடியலடா சாமி. ஏறிடுறா ஏறிடுறா, விழுந்தா விழுந்தா தூக்க கூட ஆள் இல்லையடா. ஏறிடுறா ஏறிடுறா ஏறிடுறா. அப்பா கேஷ், இந்த மலை மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து நூறு குடும்பம் வரைக்கும் மேலே இருந்துட்டு வராங்க. நம்ம நையமலையில் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா மேலே ஹாஸ்பிட்டல் வசதி ஒரு பெரிய அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு ஃபண்டமெண்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவுமே மேலே கிடையாதுங்க. முன்னாடி பாருங்கள், அதுக்கு மேலே இருக்குங்க. இதெல்லாம் ஹேர்பின் பெண்டு, ஆனால் எவ்வளோ மோசமாக இருக்குது பார்த்தீங்களா. இருட்டுறதுக்குள்ளே கீழே இறங்கிடணுங்க. இருட்டாச்சுன்னா கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஏறுறதுக்கு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலேகால் ஆகுதுங்க. கண்டிப்பாக லவ்வர்ஸுக்கு இந்த இடம் கண்டிப்பாக கை கொடுக்கும். பிள்ளைங்களாம் உட்காந்து பேசுகிறதுக்கு சூப்பராக இருக்கும் ஈவினிங் டைமில். நல்லா ஒரு பேரோட வந்தோம்னு வச்சிங்களேன், ஜாலியாக உட்காந்து பேசிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு சூப்பராக போகலாம்ல. Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி ரைடு எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சோலோ ரைடு போயிட்டுருக்கேங்க. ஆக்சுவலாக நான் போகிற லொக்கேஷன் எனக்கு தெரியும், ஆனால் அந்த ஊர் பேர் எனக்கு தெரியாதுங்க. எந்த ஊர்னு அந்த ஊர் பேர் தெரியாமல் அந்த ஊருக்கு நான் ரைடு போயிட்டுருக்கேங்க இப்போது. ஆனால் நீங்கள் அந்த ஊர் பேர் பார்த்துருப்பீங்கன்னா டைட்டில் கண்டிப்பாக ஊர் பேர் பார்த்துட்டு தான் நீங்கள் வீடியோ பார்க்கவே வந்திருப்பீங்க. நான் வந்து அந்த ஊருக்கு போய்ட்டு தான் அந்த ஊர் பேரை தெரிஞ்சுக்க போகிறேங்க இன்றைக்கி. அந்த லொக்கேஷன் எங்கேங்கிறத நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதை பார்த்து நீங்கள் மேப்பை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம் அந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படிங்கிறத. ஓகே, நம்ம இதுலேருந்து லெஃப்ட் எடுத்து மேலே ஏற ஆரம்பிப்போம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கல்வராயன் மலையில் புழுதிக்குட்டை டேம் பக்கத்தில் ஒரு ஹில் ஸ்டேஷன் தாங்க போகிறேன். ரோடு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குல்ல. அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது ரைட் சைடில். இந்த கோயிலை லேண்ட்மார்க்காக வச்சு வந்துடலாம். ஆக்சுவலாக மேப் போட்டால் மேப்பே நம்மளை மேலே கூட்டு வந்துடும்னு நினைக்கிறேன். ரோடு பயங்கர மோசமாக இருக்குங்க.
அப்பா ரோடு என்னங்க எவ்வளோ மோசமாக இருக்குது. அடே சாமி. வா, நமக்கு ரைட் சைடில் ஒரு வியூ தெரியுது, உங்களுக்கு தெரிகிறதா கேஸ்? இந்த மலை மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து நூறு குடும்பம் வரைக்கும் மேலே இருந்துட்டு வராங்க. நம்ம நையமலையில் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா மேலே ஹாஸ்பிட்டல் வசதி, ஒரு பெரிய அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு ஃபண்டமெண்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவுமே மேலே கிடையாதுங்க. மக்கள் பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே தான் எதுக்குனாலும் வரணும். மேலே பார்த்திங்கன்னா பஸ் வசதி கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன். எந்த ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டும் எந்த வசதியுமே கிடையாது. நம்ம சொந்த வண்டி வச்சுருந்தோம்னாக்கா மேலேருந்து கீழே வந்துட்டு போகலாம், அவ்வளோதாங்க. வந்துட்டு வர ரோடுமே பார்த்திங்கன்னா பயங்கரமான மோசமான நிலமையில தாங்க இருக்குது. ஆக்சுவலாக மேலே ஸ்கூல் இருக்கா என்னங்கிறது தெரியல, நம்ம மேலே போய் அதை கவர் பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக அந்த வில்லேஜ் நேம் கூட எனக்கு தெரியாதுங்க. இந்த லொக்கேஷன் தெரியும் எனக்கு, அவ்வளோதான். இதை வச்சு தான் மேலே போய்கிட்டு இருக்கேன். மேலே ஒரு நான் ஏன்னா இப்படி எனக்கு இந்த இடம் எப்படி தெரியும் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் வந்து ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி மேலே ஒரு கோயிலுக்கு வந்தேன். கோயிலுக்கு வரும்போது இந்த வில்லேஜை பற்றி கேள்விப்பட்டேன். அப்போவுமே நான் இந்த ரோட்டில் தான் வந்தேன். ஆனால் அப்போ வந்து நான் வந்து வில்லேஜுக்குள்ளே ஃபுல்லாக இன்டீரியராக போய் எதுவுமே நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணலை. ஜஸ்ட்டு கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டேன். ஏன்னா நம்ம வில்லேஜ்குள்ளெல்லாம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறாங்க. என்னங்க ரோடு இவ்வளோ மோசமாக இருக்குது, இந்த அளவுக்கு நான் மோசமாக எதிர்பார்க்கலங்க. ஓ, வியூ பாயிண்ட்லாம் இருக்குது, ஆனால் ரோடு பயங்கரமான ஒரு மோசமான நிலைமையில தான் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே அசால்ட்டாக யூட்டர்ன் பண்ணோம்னாக்க ரொம்ப சிரமம் தான். முன்னாடி பாருங்கள், அதுக்கு மேலே இருக்குங்க. இதெல்லாம் ஹேர்பின் பெண்டு, ஆனால் எவ்வளோ மோசமாக இருக்குது பார்த்தீங்களா? ஹேர்பின் பெண்டில் ரோடு நல்லா இருந்தாலே ஓட்ட முடியாது. இதில் பாருங்கள் எவ்வளோ மோசமாக இருக்குது. எப்போ சே அப்பா ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் வேணுங்க கண்டிப்பாக. மாதிரி நம்மளே வாரி தூக்கி சாப்பிட்ருக்கோம். இதுக்கு மேலே கொஞ்சம் ரோடு நல்லா இருக்குது. இருட்டுறதுக்குள்ளே கீழே இறங்கிடணுங்க. இருட்டாச்சுன்னா கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஏறுறதுக்கு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலேகால் ஆகுதுங்க. ஒரு ஆறு மணிக்கெலாம் கீழே இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். எப்படி இதில் ஏறினா கொஞ்சம் டயர் மோசமாக இருந்தால் கூட சரிச்சு விட்ருமே கீழே. அந்த மக்கள்லாம் டெய்லி இதில் தான் அசால்ட்டாக போயிட்டு வராங்க. ஏன்னா அவங்களுக்கு போயிட்டு வந்து வந்து ப்ராக்டிஸ் ஆகிருக்கும். அது அசால்ட்டாக வந்துட்டு போயிட்டுருக்காங்க. லைட்டாக மலை மேலே ஏறினோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கிளைமேட்டு சேஞ்ச் ஆகிறத ஃபீல் பண்ண முடியுது. காற்று கொஞ்சம் சில்லுன்னு வீசுகிற மாதிரி இருக்குங்க. இவ்வளோ நேரம் காற்று கொஞ்சம் அனலாக இருந்துச்சு, கொஞ்சம் சில்னஸை ஃபீல் பண்ண முடியுது. முன்னாடி பார்த்தீங்கன்னா சூரியன் மறையிறதுனால ஃபுல்லாக கண்ணு கூசுதுங்க. சரியாக லெஃப்ட் சைடில் அந்த மலையெல்லாம் பார்க்க முடியல. நம்ம லெஃப்ட் சைடில் ஃபுல்லாகவே மலையாக தாங்க இருக்குது. ஃபுல்லாக மங்கலாக இருக்க மாதிரி இருக்குது. சூரிய ஒளியில் அப்படி இருக்கா இல்லை கண் இது மிஸ்டாக இருக்கான்னு தெரியலையே. ஆனால் ஃபுல்லாக மங்கலாக தாங்க தெரியுது. உங்களுக்கு கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. எனக்கு ஃபுல்லாக தான் பிளர்ரான மாதிரி தான் தெரியுது. மிஸ்டாக இருக்குன்னா எப்படி பிளர் ஆகும், இந்த மாதிரி பிளர்ரான மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக வெயில் அடிக்குது, ஆனால் இந்த டைமில் மிஸ்ட் இறங்குமான்னு தெரியல. இப்போ கீழே ஒரு பெரிய பள்ளத்தாக்கு இருக்குங்க.
இந்த இடம் பாருங்க, சூப்பராக இருக்குது. வந்து வண்டி நிப்பாட்டி ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு எல்லாம் சூப்பரான இடம். சைடில் ஒரு பெரிய ஓடை ஒன்று போய்கிட்டு இருக்கு, ஆனால் தண்ணி தான் இல்லை. ரோடு நேராக போன மாதிரி இருந்துச்சு, பார்த்தா U bend, sorry hairpin bend. நைட்லாம் வர்றது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்குங்க. தயவுசெஞ்சு நைட்லலாம் அந்த பக்கம் மேலே ஏற ட்ரை பண்ணிடாதீங்க, அவ்வளோதான். நீங்கள் இங்கே பாருங்கள், கரெக்டாக ஹேர்பின் பெண்டில் மட்டும் ரோடு சரிஞ்சிருக்கு, எப்படின்னு தெரியலையே. ஆ, இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குங்க. ஓ, இங்கே வண்டி நிப்பாட்டுறது சிரமமாக இருக்கும் போல். வியூ பாயிண்ட் இறங்கி பார்க்கலாமா? வேண்டாம், நம்ம மேலே போய் பார்த்துக்கலாம். வேணா ஃபுல்லாக பிளர்ராக பனி மூட்டமாக இருக்குது. நான் இறங்கி கேமராவில் காட்டுறதும் கஷ்டம்தான். அதெல்லாம் மேலே தான் நல்லா வியூ பாயிண்ட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு போய் காட்டுறேன். இன்னும் நாலு மணிக்கே பனி இறங்க ஆரம்பிச்சிருச்சிங்க. லாஸ்ட் டைம் வரும்போது ரோடெலாம் போட்டுட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. சைடில் ஜல்லிலாம் கொட்டி வச்சுருந்தாங்க ரோடு போடுற மாதிரி. ஆனால் நான் ரோடு போட்டிருப்பாங்கன்னு நினச்சி வந்தேன், பார்த்தா ரோடு முன்னிருந்த விட மோசமாக இருக்குது இப்போ. என்னன்னு தெரியல. அப்போ எதுக்கு அப்போ ஜல்லி கொட்டி வச்சுருந்தாங்கன்னு தெரியல. அப்போ நான் வரும்போது பார்த்தீங்கன்னா பாதி வந்து ஆஃப் ரோடாக தாங்க இருந்துச்சு. முன்னாடி பார்த்தீங்கன்னா ரோடு இருக்க மாதிரி தெரியுது, ஆனால் அது வந்து ஆக்சுவலாக வந்துட்டு இது பெண்டு, ஏதாவது ஹேர்பின் பெண்டு பார்த்தீங்களா. ரோடு நம்மளை ஏமாத்துற மாதிரி இருக்குது. அதெல்லாம் முன்னாடி அந்த ஒரு இது மாதிரி வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த நோட்டிஃபிகேஷன் மாதிரி முன்னாடி வைக்கணும், வச்சா தான் தெரியும் அந்த இடத்துல பெண்டு இருக்குது அப்படிங்கிறத. எதுவுமே இல்லாமல் இருக்குது. வெளியிலேருந்து வர்றவங்க பார்த்தீங்கன்னா டக்குன்னு நேராக போயிடுவாங்க. ஐயோ அப்பா, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. சல்லுன்னு திருப்பிடலாம், திருப்பினா ரோடு கொஞ்சம் மோசமாக இருக்கா, டக்குன்னு டயரை வாரி விட்டுருங்க. நம்ம டயரு பேக்கில் கொஞ்சம் வீக்காக இருக்குது, ஃபிஃப்டி பர்சன்ட் போயிடுச்சு, ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து தான் வளைக்க வேண்டியதாக இருக்குது. அதான் கொஞ்சம் ஓரமாக சுற்றி வந்து வளைச்சிக்கிட்டு இருக்கேன். டக்குன்னு அப்படியே படுத்து எந்திரிக்கலாம், ஆனால் கஷ்டம். மேலே மங்கீஸ்லாம் இருக்காங்க. பேசும் ஏதாவது. ஹலோ ஹாய், வா வாடாங்க மங்கீஸ் வா. வர சாப்பிட எதுவும் கொண்டு வர கொண்டு வந்தால் கூட கொடுத்துட்டு போகலாம். நம்மளை பார்த்து பயந்து ஓடிடுச்சு. ஆக்சுவலாக ஹில் ஸ்டேஷன்லாம் போகும்போது கண்டிப்பாக அந்த மாதிரி அனிமல்கள்லாம் நம்ம ரோட்டில் ஃபீட் பண்ணக்கூடாதுங்க. இப்படி ஃபீட் பண்ண என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்து சாப்பிடும்போது நிறைய ஆக்சிடென்ட் ஆக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் கவர்மெண்ட்டே பேன் பண்ணியிருக்காங்க, வந்து ஹில்ஸில் ஏறும்போது விலங்கு வனவிலங்குகளுக்கெல்லாம் எதுவுமே நம்ம வந்து சாப்பாடு கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. இன்னும் நடு ரோட்டில் ராமம் போட்டு வச்சுருக்காங்க. இது எழுதியிருக்காங்க சாமியே சரணம். ரோட்டில் அம்பு விட்டு வச்சுருக்காங்க. நல்லாவே கிளைமேட் மாறிடுச்சுங்க மேலே ஏற ஏற. நமக்கு லெஃப்ட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா பெரிய பள்ளத்தாக்கு இருக்குது. சாரி ரைட் சைட்லன்னு நினைக்கிறேன். கரியராமர் மேலே கரியராமர் கோயில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுதான் ரோட்டில் கரியராமர்னு எழுதி முன்னாடி ஏரோ மார்க் போட்டிருக்காங்க, அம்பு விட்டுருக்காங்க.
வா, இந்த இடத்த பார்த்தீங்களா? நல்ல ஒரு சூப்பராக ஒரு டார்க்காக இருக்குது. பிள்ளைங்களாம் உட்காந்து பேசுகிறதுக்கு சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைமில் நல்லா ஒரு பேரோட வந்தோம்னு வச்சிங்களேன், ஜாலியாக உட்காந்து பேசிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு சூப்பராக போகலாம்ல. கண்டிப்பாக லவ்வர்ஸுக்கு இந்த இடம் கண்டிப்பாக கை கொடுக்கும். அதே டைமில் சேஃப்டியும் கிடையாது, எந்த ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் எதுவுமே கிடையாது. உங்களோட ஓன் ரிஸ்கில் தான் வரணும் வந்தீங்கன்னாக்கா. யார் வந்தாலும் சரி, ஃபேமிலியாக வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி, உங்களோட ஓன் ரிஸ்கில் தான் மேலே வர்ற மாதிரி இருக்கும். ஒரு பெரிய பள்ளம் இறங்குதுங்க. ஆக்சுவலாக லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓடை ஒன்று இருக்குது. தண்ணி போயிட்டுருக்கான்னு தெரியல, கிட்ட போய் பார்ப்போம். தண்ணி போகல, தண்ணி நிற்கிது. சைடில் வண்டிலாம் இருக்குது. கீழே ஃபால்ஸ் இருக்குமோ? பசங்கள்லாம் நீங்கள் பசங்க வண்டி மாதிரி இருக்குது. கிட்ட போய் பார்ப்போம். கைஸ், அங்கே ஒரு ஃபால்ஸ் மாதிரி இருக்குது கிட்ட. உள்ளே பார்த்தீங்களா? உள்ளே போனால் ஃபால்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். பசங்களாம் குளிச்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ஃபால்ஸ் போகிற வழி எப்படின்னு தெரியலையே. கீழே வழி இருக்குது இறங்குறதுக்கு. ரோடு அதில் போகுது பாருங்கள். இறங்கி அதில் போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் டைம் மழை பெய்யும் போது வந்து பார்த்துக்கலாம். இப்போ போய் கீழே இறங்கி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஆக்சுவலாக பேக்கில் துண்டெல்லாம் வச்சுருக்கேன் குளிக்கிற மாதிரி. இருந்தாலும் எதுக்கு ரிஸ்க்கு, நம்ம வந்த வேலையை மட்டும் பார்ப்போம். ஆக்சுவலாக எப்படி கீழே இறங்கி போகிறாங்கன்னு தெரியல. அந்த பக்கம் வழி இருக்குது, ஆனால் இறங்குறதுக்கு எப்படி? ஓகே, நம்ம ஒரு நாள் பயங்கரமாக மழை வந்துட்டு இருக்கும் போது வந்தோம்னா கண்டிப்பாக அந்த ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்க. எனக்கு வழக்கம் போல் ஹில்ஸ் ஏறினா காது அடைக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இப்போ காது அடைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வர மாதிரியே பார்த்துட்டே போகிறாரு. கேமரா கேமரா பார்த்து பிடிக்கிட்டாங்கன்னு வச்சுங்க, வம்பா போயிடும். வயல் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? சும்மா குட்டி குட்டியாக வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல வயல் நெல் போட்டிருக்காங்க. ஆஹா, மேலே வந்தோன்னே ஃபுல்லாக வெளிச்சமாக இருக்குங்க. சூரிய ஒளி நல்லாவே இருக்குது. ஆனால் ஃபுல்லாக மிஸ்ட் இறங்கிருச்சுங்க கீழே. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, முன்னாடி எல்லாமே அப்படியே பனிமூட்டமாக இருக்குது பாருங்கள். மணி நாலு மணிக்கே மிஸ்ட் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லாவே குளிரும் ஆரம்பிச்சிருச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு ரைடு பார்த்தீங்கன்னா ரைடிங் ஜாக்கெட்லாம் போடாமல் வந்திருப்பேன். அந்த காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சில்னஸ் நல்லா ஃபீல் பண்ணுறதுக்காக நான் ரைடிங் ஜாக்கெட் போடுறது இல்லைங்க. மேக்ஸிமம் ஹில்ஸ் ஏற ஆரம்பிச்சோன்னா ரைடிங் ஜாக்கெட் போடுறதை அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக போட்டு தான் ஓட்டணும். நான் வந்து என்னோடய என்ஜாய்மெண்ட்டுக்காக ரைடிங் ஜாக்கெட்டை வந்து த போடாமல் ஓட்டிகிட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக தப்பு தான் போடாமல் ஓட்டுறது, இருந்தாலும் என்ன பண்ணுறது, சேஃப்டியாக ஓட்டிக்கிறங்கிற ஒரு நம்பிக்கையில் போடாமல் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ரைடிங் ஜாக்கெட் போட்டால் வந்து இந்த மாதிரி சில்னஸ்லாம் ஃபீல் பண்ண முடியறது இல்லைங்க. நம்ம ஹைவேஸில் போட்டு ஓட்டுறது ஓகே, பட் இந்த மாதிரி இடத்த வந்து நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் வரோம், அந்த கிளைமேட் என்ஜாய் பண்ணுறதுக்காக. ஸோ அதனாலேயே வந்து ரைடிங் ஜாக்கெட்டை வந்து கழட்டி வீட்டில் வச்சுட்டு அப்படியே வந்துடுறது. ஹைவேஸில் போகும்போது மட்டும் ரைடிங் ஜாக்கெட் போட்டு ஓட்டிக்கிறதுங்க. கைஸ், முன்னாடி ஃபுல்லாக எனக்கு மழை சுத்தமாக தெரியலைங்க. மிஸ்ட்டு ஃபுல்லாக இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ரைட் சைட்லாம் ஃபுல்லாக பாருங்கள், எல்லாம் சில்வர் ஓக் மரம் தான். ஆஹா, லைட்டாக மூக்கு அடைக்குதே. கொஞ்சம் கோல்டு இருக்கிறதுனால மூக்கு அடைக்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட எனக்கு சளி பிடிச்சி ஒரு மாதம் ஆகுது, இன்னும் சரியாக மாட்டேதுங்க. அப்படியே விட்டு விட்டு வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய வீடு இந்த சைடு பற்றி நிறைய வீடுங்கள்லாம் இருக்குங்க. இன்னும் மேலே போக போக இவ்வளோ வீடுகள் இருக்குன்னு தெரியல. கிட்டத்தட்ட இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து இருபது வீடு பார்த்துருப்போம் நம்ம கீழே இந்த இடத்துலையே பார்த்திங்கன்னா. இந்த மாதிரி இடத்துல வாழ்கிறது எந்த அளவுக்கு சந்தோஷம் இருந்தாலும் அந்த அளவுக்கு இதில் பிரச்சனைகளும் இருக்குங்க. எந்த பிரச்சனையும் வராத வரைக்கும் சந்தோஷம் தான். நான் ஏதாவது ஒரு உடம்புக்கு ஏதோ ஒரு பிரச்சனையோ, ஏதோ பாம்பு கடிச்சிருச்சோ, ஏதோ அனிமல் அட்டாக்கோ, ஏதோ ஒரு எமர்ஜென்சி, ஒரு ஹார்ட் அட்டாக்கோ ஏதோ ஒன்று வருதுன்னா கண்டிப்பாக அவங்க ஹாஸ்பிட்டல் போகிறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா அந்தளவுக்கு ட்ராவல் பண்ணி அங்கே போக வேண்டியது இருக்குது. கீழே ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா அவங்க பேலூர் தான் போகணும். பேலூர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எப்படியும் ஒரு இருபது கிலோமீட்டராச்சும் வருங்க. அதுவும் கீழே இறங்குறது ரோடு வசதியும் சரியில்லைங்க. ரோடு வசதி அவ்வளோ டக்குன்னு கீழே இறங்கவும் முடியாது, ரொம்ப சிரமம் தாங்க. நெட்வொர்க்கு மேலே சரியாக எடுக்கிறதில்ல. அதனால் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்தளவுக்கு இன்னும் இல்லை. கிட்டத்தட்ட சேலம் டவுனுக்கு இதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு எழுபது கிலோமீட்டர் தான் அங்கே இருக்கும். ஒரு ஒன் ஹவரில் அல்ல ஒன் அண்ட் ஆஃப் ஹவரில் நம்ம ரீச் பண்ணிடலாம் அந்த வில்லேஜை சேலத்துலேருந்து, அதாவது அடிவாரத்தை. தம்பி, மேலே என்ன ஊர்ப்பா இருக்குது?
pelapadi.
இந்த ஊர் பேர் பலாப்பாடியா?
ஆ ஆமாம்.
மேலே எவ்வளோ வீடு இருக்கும்?
இன்னொரு ரோடு பக்கமாக.
நூறு வீடு இருக்கா?
ஆ இருக்குது மேலே.
உங்களுக்கு ஸ்கூல்லாம் மேலேயே இருக்கா இல்லை கீழே தான் போகணுமா? எத்தனை வரைக்கும் இருக்குது?
அஞ்சாவது வரைக்கும் இருக்குது.
அதுக்கு மேலே புளிக்கோட்டை தான் போகணுமா?
புழுதிக்கோட்டை.
ஹாஸ்பிட்டல்லாம்
ஆ வேலூர்.
ஹாஸ்பிட்டல்லாம் இங்கே தானே, வேலூர் தானே போகணும்.
வேலூர் தான் போகணும். மேலே எதுவும் ஹாஸ்பிட்டல் கிடையாதா? சின்ன ஹாஸ்பிட்டல் கூட கிடையாதா மேலே?
மேலே
சரி சரிப்பா. ஏதாவது ஃபால்ஸ்லாம் ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது விஷயம் இருக்கா குளிக்கிற மாதிரி?
அது
இங்கே கீழே இருக்குது.
அந்த பாலத்துக்கிட்ட சின்ன ஃபால்ஸா பெரிய ஃபால்ஸா?
ஆ
அது
சின்னதானே.
சின்னதாக. வரும்போது பார்த்த வண்டி நின்றுட்டு இருந்தது, அதான் ஃபால்ஸ் குளிக்க தான் போயிருக்காங்க. குளித்தா ஃபால்ஸ் அவங்க ஏதாவது திட்டுவாங்களா குளிச்சா?
இல்லை, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
இது கண்டுக்க மாட்டாங்களா? பார்த்துட்ருக்கேன். சரி, தேங்க்ஸ்ப்பா ரொம்ப.
ஆ.
ரோடு ஃபுல்லாக பேரே எழுதி வச்சுருக்காங்க. கேஸ் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வீடு இருக்காங்க. இப்போ தான் பசங்கிட்ட கேட்டேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. மேலே ஒரே ஒரு ஸ்கூல் இருக்குது, எட்டாவது வரைக்கும் பத்தாவது வரைக்கும் இருக்குதா சொன்னாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கீழே தான் போகணும், ஹாஸ்பிட்டல் எதுவும் கிடையாது. நம்ம எதிர்பார்த்த மாதிரி தாங்க மேலே அந்தளவுக்கு வந்து வசதி வாய்ப்பு எதுவும் கிடையாது. இதனால அவங்க கீழே தான் வந்தாகணுங்க. மற்ற மலைகளை காட்டிலும் கல்வராயன் மலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாதிரி கிராமங்கள் நிறையா பார்க்கலாம் போலங்க. அந்த பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலை பார்த்திங்கன்னா சத்தியமங்கலம் பகுதியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய கிராமங்கள் பார்க்கலாம்.
அதெல்லாம் இதை விட மோசமாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. அந்த பக்கம்லாம் சத்தியமங்கலம் சைட்லாம். இது கூட இவ்வளோ பரவாயில்ல, சிட்டியை ஒட்டி இருக்குது. ஆனால் சத்தியமங்கலம் சைட்லாம் போனோம்னா அதெல்லாம் ரொம்ப ஒரு டார்க் ஃபாரஸ்ட்டுக்குள்ளலாம் வில்லேஜ் இருக்குங்க. அவங்களாம் ரொம்ப கஷ்டம். இந்த சைடு ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக சில்வர் ஓக் மரம் தான். கிளைமேட் அடிபோலியாக இருக்குங்க, சரியான அல்டிமேட்டு நல்ல கிளைமேட்டு. காற்று ஃபுல்லாக சிலு சிலு சிலுன்னு வீசுது. எனக்கு காது நல்லா அடைச்சிக்கிச்சு. நான் பேசுகிறது எனக்கே லைட்டாக டிம்மாக தாங்க கேட்குது. ஆஹா, வில்லேஜுக்குள்ளே வந்துட்டாங்க. வில்லேஜுக்குள்ளே வந்து விட்டோம். எங்கே உள்ள ரோடே காணோம். சரி சரி போகலாம். இதில் வண்டி திருப்ப தாங்க சிரமமாக இருக்குது. கொஞ்சம் பின்னாடி ஓட்டினா வண்டி ரிவர்ஸ்லேயே போயிடுங்க. முன்னாடி வர பொண்ணுங்களாம் நிற்கிது. வண்டி கீழே விட்டோம்னா ரொம்ப சேம் ஆயிருமே. பார்த்து திருப்புடா சோனாப்பானா. பின்னாடி போயிடாத தங்கம், பின்னாடி போயிடாதடி. ஊரில் ஏறிடு தங்கம், ஏறிடு. எப்பா நல்ல வேலை, மானத்தை காப்பாற்றிட்டா. வா, ஒரு கோயில் ஒன்று இருக்குது இந்த இடத்துல.
சொந்தக்கார சாமியெல்லாம் அரிசி போடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சாமி சரணம் கோவிந்தா. சாமி சரணம் கோவிந்தா. வாழுத்தேர் ஆதிக்கா போவா. ஆதிக்கு அரிசி போ ஆதிக்கு மூடி கட்ட இருப்பதால் சொந்தக்கார சாமியெல்லாம் அரிசி போடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சாமி சரணம் கோவிந்தா.
pelapadi
சாமி சரணம் கோவிந்தா.
ஆகா, சாப்பிட்டுட்டு இருக்காங்க போல எல்லாரும். இவங்க ரோட்டை காணமேடா. மேலே ஏறி பார்த்துருமா என்ன இருக்குன்னு. ரோடு இருக்க மாதிரி தெரியல, இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏறிடுறா சோனமுத்தா, ஏறிடுறா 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 ஏறிடுறா. ஏய் ஓ முடியலடா சாமி. ஏறிடுறா ஏறிடுறா. விழுந்தா விழுந்தா தூக்க கூட ஆள் இல்லையடா. ஏறிடுறா ஏறிடுறா ஏறிடுறா. அப்பா பெரிய சவாலாக இருக்குங்க மேலே வர்றதுக்கு. அப்பா எவ்வளோ தூரம் இப்படி இருக்குன்னு தெரியல. வண்டி இப்போ தான் சர்வீஸ் பண்ணி எடுத்தேன், அதுக்குள்ளே இந்த பாடுபடுத்துகிறேனே. அண்ணன் வேறு மேலே பைக்கு போகுன்னு சொல்லிட்டாரு, அதை நம்பி நானும் போய்கிட்டே இருக்கேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கல்லை உடச்சி போட்டு வச்சுருக்காங்க நடு ரோட்டில். அட பாவிகளா, ஓரத்துலேயே போகணுமாடா? ரொம்ப சோதிக்கிறடா ஆண்டவா இன்னைக்கு என்ன. இந்த பக்கம் போனால் பம்பர் தட்டுமோ? போச்சுடா, ஆஃப் ஆயிருச்சுடா. ஒரே காமெடியாக இருக்குது இன்றைக்கி எனக்கு.
அப்பா வரும்போது தான் தம்பி உனக்கு இருக்குது ஆப்பு. பாருங்கள், இவ்வளோ தான் ரோடே இருக்குது, இதில் தான் போகணும். என்ன பண்ணலாம், அப்படியே ஒரே தம்மா மேலே ஏற்றிடுவோமா? ஏற்றிடுறா ஏற்றிடுறா, அந்த பக்கம் ரைட்டில் மாறிக்கோ. எப்பா அப்பா முருகா, இன்னைக்கு இப்படி சோதிக்கிறடா என்ன முருகா. ஆ அப்பா.